அலாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்தூர் லா தஹன் கவலை கொள்ளாதீர் எதிலிருந்து சகோதரரு கடந்த காலத்துடைய பாவங்களின் நினைவுகளைக் கொண்டு ஒருபோதும் வாழ்க்கையில் கவலை அடையாதீர்கள் மனிதர்களாக பிறந்த எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான் எல்லா மனிதரும் விதிவிலக்கில்லாமல் மறக்க முடியாத மன்னிக்க முடியாத இழிவடையக்கூடிய பாவங்களை கூட எல்லா மனிதர்களும் அவர் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடியவர்கள்தான் ஆனால் அந்த பாவத்தில் இருந்து விலகி தன்னை மீட்டெடுத்து நற்பாதையில் தன்னை ஆக்கிக்கொண்டு வந்தவர்கள் வந்தவர்கள்தான் சேர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள் மனிதன் மனிதர்களில் சிலர் நல்லவர்களுடைய பாதையை பாவத்தில் இருந்து மீண்டு தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு என்றாவது ஒரு நாள் இப்படியெல்லாம் குற்றவாளியாக இருந்தேனே இப்போது நல்லவர்களாக நான் வாழ்ந்தால் என்ற கவலை அடைந்தாலோ அல்லது அவன் செய்த பாவத்தை குறித்து மனிதர்களில் சிலரோ அல்லது பலரோ அவனை கை நீட்டி நீ இப்படி பாவம் செய்தவன் அநீதம் செய்தவன் குற்றம் செய்தவன் உனக்கெல்லாம் இறைவனுடைய பாதையில் இருப்பதற்கோ இப்படி நல்லவர்களுடைய பாதையில் தேர்ந்தெடுத்து வாழ்வதற்கோ என்ன தகுதி உண்டு என்று அவனுடைய உள்ளத்தை உடைக்கும் போதோ அவன் கவலை அடைந்து தன் வாழ்வு இனிமேல் நற்பாதையில் எதற்கு என்ற சிந்தனையில் ஆக்கிக் கொள்கிறான் கொண்டவன் கடந்த காலத்தில் செய்த பாவத்திலிருந்து மீண்டதற்குப் மீண்டதற்கு பிறகு ஒருபோதும் அவளை அதை குறித்து கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை இறைமுறை சொல்கிறது நல்லவராக வாழ்வான் அவன் ஒரு நாள் செயலைச் செயலை செய்வான் அல்லது அநீதம் செய்வான் தனக்குத்தானே அப்படி ஒரு கால் பாவம் செய்தாலும் கூட அவன் இறைவனை நினைவு கூறுவான் அந்த பாவத்திற்கு பிறகு தன்னை மீட்டெடுத்து நல்ல பாதையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பாவத்திலிருந்து இருந்து பெற்று வாழ ஆரம்பிப்பான் அவனுடைய பாவத்தை இறைவனை தவிர யார் மன்னிக்க முடியும் என்று இறைவனை கேட்கிறது மேலும் சொல்கிறது அவன் யார் தெரியுமா பாவத்தில் இருந்து ஒருவன் மீள்கிறான் என்றால் அவன் முதலிலே மனதிலே உறுதி கொள்வான் அந்த பாவம் பாவம் என்று இனிமேல் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டேன் என்று ஒருபோதும் அறிந்த நிலையில் அதே பாவத்தை மீண்டும் அவன் தொடரமாட்டான் இப்படி நற்பாதையில் இருக்கக்கூடிய எவரும் கடந்த கால பாவத்தை குறித்து கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் அவர் செய்த பாவமே அவருடைய வாழ்வில் இல்லை முன்னால் இறைமுறை சொல்கிறது இல்லாமன் தாபவ அமில அமலன் சாலிஹன் யார் இறைவனிடத்திலே பாவ் மன்னிப்பை கேட்டு இறைவனை நம்பிக்கை கொண்டு நல்ல பாதையில் தன்னை ஆக்கிக் கொண்டு நல்ல செயல்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விட்டாரோ அவன் செய்த பாவங்கள் அனைத்தையும் இறைவன் நன்மைகளாக மாற்றி மாற்றிவிட்டான் அவ்வளவுதான் அவன் செய்த பாவங்களுடைய சுவடே அவன் வாழ்வில் கிடையாது பாவம் மன்னிப்பை கேட்டு இறைவா என் பாவத்தை மன்னித்துவிடு இப்படி அணீதம் செய்திருக்கிறேன் இப்படி குற்றம் செய்திருக்கிறேன் இழிவடையக்கூடிய பாவங்களை கூட சுமந்திருக்கிறேன் மனிதன் பலகீனமானவன் என்னை மன்னித்து அவன் இறைவனிடத்திலே வந்தால் இறைவன் முதலில் இவனை அழைத்து அரவணைத்துக் கொண்டு அந்த பாவத்தை முதலில் மறைக்கிறான் அதற்கு பிறகு இறைவன் மன்னிக்கிறான் அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவத்தை அவனுடைய வாழ்வில் இருந்து நீக்குகிறான் அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவங்களை நன்மைகளாக ஆக்கி அவனை நல்லவர்களுடைய பாதையில் இறைவன் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு ஒருபோதும் இறைவன் அந்த பாவத்தை குறிக்க மாட்டான் அவன் இந்த உலகத்தில் இருந்தாலோ அல்லது மறுமையில் எழுப்பப்பட்டாலோ பாவம் மன்னிப்பு கேட்கப்பட்ட பாவம் ஒரு காலும் இறைவனிடத்தில் இருந்து கேள்வியாக வராது இப்படி பாதையை ஆக்கிக் கொண்டவன் ஏன் கவலை அடைய வேண்டும் ஆனால் இறைவன் மறைத்த பாவத்தை அவனோ அல்லது இறைவன் மறைத்த பாவத்தை ஒரு அடியான் செய்திருக்கிறான் பாவம் இறைவன் அதை மறைத்து விட்டான் என்றால் மனிதர்களில் சிலரோ பலரோ இவன் பாவம் செய்தவன் என்று இறைவன் மறைத்த பாவத்தை வெளிப்படுத்தினால் அது மிகப்பெரிய பாவம் இறை தூதர் சொல்லலாக அழகி வசல்ல சொன்னார்கள் இறைவன் எல்லோர்களையும் மன்னிப்பான் இவர்களை தவிர ஒரு மனிதன் இரவிலை பாவம் செய்திருப்பான் காலையில் வந்து மனிதரிட மனிதர்களிடத்தில் மகிழ்ச்சியாலோ அல்லது கவலையாலோ நான் இப்படி பாவம் செய்தேன் இதை இதை செய்தேன் பாவமாக இரவிலை இதை செய்தேன் என்று இறைவன் மறைத்த பாவத்தை அவன் வெளிப்படுத்துவான் இவரை இறைவன் ஒருபோதும் மன்னிப்பதில்லை என்று இறை சொன்னார்கள் அவனே அவன் பாவத்தை இறைவன் மறைத்ததை வெளிப்படுத்தினால் இறைவன் மன்னிக்க மாட்டார் என்றால் மனிதர்கள் ஒரு மனிதன் செய்த பாவத்தை இறைவன் மறைத்திருந்தால் அதை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் என் சகோதரனை சகோதரியை பயந்துகொள் இறைவன் ஒரு மனிதருக்கு ஒரு பாவத்தை மறைத்திருந்தார் அதை வெளிப்படுத்தும் போது இறைத்துறை சொல்லலாக வழிக செல்லும் இடத்திலே காமிதியா என்ற குலத்திலிருந்து ஒரு பெண் வருகிறார்கள் வந்து சொன்னார்கள் இறை தூதர் இறைத்துதர் சபையில் இருக்கிறார்கள் நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் தண்டனையை கொடுங்கள் இறை தூதர் சொன்னார்கள் பெண்ணை என்ன சொல்கிறாய் நீ பாவம் இறைவன் மன்னிப்பான் மறைப்பான் சாட்சிகள் இல்லை ஏன் நீனாக வந்து ஒப்புக்கொள்கிறாய் செல் என்று இறைத்துதர் அனுப்பிவிடுகிறார்கள் இறைத்துதரிடத்தில் அந்த பெண் சொன்னார்கள் இறை தூதரை ஒரு தோழரை இது போல் அனுப்பினீர்கள் அது போல் என்னை அனுப்பலாம் என்று நினைக்காதீர்கள் நான் தண்டனையை பெறுவதற்காக என் குற்றத்தை வெளியே சொல்கிறேன் என் வயிற்றை கரு இருக்கிறது குழந்தை இருக்கிறது இறைத்து சொன்னார்கள் நீ செய்த பாவத்திற்கு குழந்தையின் தண்டனையை பெற வேண்டும் முடியாது நீ குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகுவா குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகு வந்தார்கள் பால்குடி மறந்ததற்கு பிறகுவா பால்குடி பிறந்த மறந்ததற்கு பிறகு குழந்தைக்கு உணவை கையில் கொண்டு வந்து இறைத்துதரை குழந்தை உணவை சாப்பிடுகிறது நீங்கள் தண்டனையை கொடுங்கள் தண்டனை நிறைவேற்றப்படுகிறது கல்லால் அறிந்து கொலை செய்ய வேண்டும் விபச்சாரம் செய்திருந்தால் திருமணத்திற்கு பிறகு அந்த தண்டனை கொடுக்கப்படும் போது அந்த பெண்ணுடைய இரத்தம் ஒரு தோழருடைய கையில் படுகிறது அந்த தோழர் சி என்றார்கள் ஒரு விபச்சாரியின் ரத்தம் என்றார்கள் தொழுகை நடத்தினார்கள் பாவ மன்னிப்புக்காக இறைத்துதர் அந்த நேரத்தில் அமர வந்து

சிந்திய கண்ணீர்கள் துணை கரமேந்திய வார்த்தைகள் துணை இறைவன் அவரை மன்னித்து அவரை அவனை அங்கீகரித்திருந்தால் இறைவன் மறைத்த பாவத்தை அவர் வெளிப்படுத்தினால் இவ்வளவு பெரிய குற்றம் அது அதை கொண்டு அவருடைய உள்ளத்தை உடைத்தால் நீ பாவம் செய்தாய் பாவம் செய்தாய் என்று அவரை கவலை உரையை செய்தால் எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் பாவங்கள் தான் அவர்களை அவர்களை மேம்படுத்தும் அவர்களுடைய பாதைகள் அதை திருத்திக் கொண்டு தன்னை தான் சிறந்த மனிதனாக மாறுவான் அவரை பார்த்து மன்னிக்க மாட்டான் இந்த பாவத்திற்கு என்று சொன்னால் இறைத்துதல் சொன்னார்கள் இரண்டு மனிதர்கள் உண்டு அதில் ஒருவர் நல்லவராக இருந்தார் ஒருவர் பாவியாக இருந்தார் நல்லவர் பாவியை பார்த்து குறைத்துக்கொள் பாவத்தை குறைத்துக்கொள் பாவத்தை என்று சொன்னார் அவர் ஒரு காலத்தில் கோபப்பட்டு சொன்னார் நீ என்ன என்னை பார்த்து எப்போது பார்த்தாலும் அறிவுரை செய்து கொண்டே இருக்கிறாய் என்னையும் பாவத்தை விடு நீ என்ன இறைவனிடத்தில் அனுப்பப்பட்ட பாதுகாவலனா என்று சொன்னார் அந்த நல்லவர் கோபப்பட்டு நான் உனக்கு அறிவுரை சொல்கிறேன் என்னை பார்த்து நீ எதிர்த்து பேசுகிறாய் இறைவன் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்லிவிடுகிறார் இந்த இருவரையும் மரணத்திற்கு பிறகு இறைவன் ஒன்று கூட்டுகிறான் நல்லவரை பார்த்து சொன்னான் நீ எப்படி என் உரிமையில் கை வைக்க முடியும் நான் இவரை மன்னிக்க மாட்டேன் என்று உறுதியை நீ எப்படி கொடுக்க முடியும் நீ நரகத்திலே செல் அந்த பாவையை அழைத்து சொன்னான் நீ கவலை கொள்ளாதே என் கருணையால் உன்னை மன்னிக்கிறேன் செல் என்றான் நம்முடைய பார்வையில் பாவியாக தெரிபவர்கள் இறைவனுடைய பார்வையில் யார் என்று நமக்கு தெரியாது என் அடியாடு என் என் என்னுடைய சகோதரியை நீ ஒரு பாதையிலிருந்து மீண்டு நற்பாதையில் அமைத்ததற்கு பிறகு ஒருபோதும் இந்த மனிதர்களை குறித்து கவலை அடையாதீர்கள் இறைவன் உன்னை பார்க்கக்கூடிய பார்வை சுத்தமான பார்வையாக மாறியதற்கு பிறகு உலகமே உன்னை தவறாட பார்வையில் பார்த்தாலும் அதை குறித்து கவலை அடையாமல் நல்ல பாதையில் உங்களுடைய சிந்தனைகளை வைத்துக் தவறிலிருந்து பெற்ற பாடத்தை பெற்றுக்கொண்டு சிறந்த மனிதர்களுடைய பாதையில் உங்களை ஆக்கிக் கொண்டு உங்களுடைய மரணம் வரை தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருங்கள் ஒருபோதும் கடந்த காலத்துடைய பாவங்கள் உங்களை கவலை அறைய செய்ய வேண்டாம் அதற்கு அவசியம் இல்லை வாழப்போகின்ற வாழ்க்கை கொஞ்ச காலம் இந்த உலகத்தில் நீங்கள் மரணித்ததற்கு பிறகு இந்த மனிதர்கள் மறந்து விடுவார்கள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த அடையாளமே இருக்காது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த மறந்த சரித்திரமே இருக்காது இப்படி உலகமே உங்களை மறந்து விடும் போது நீங்கள் ஏன் கடந்த கால பாவத்தை நினைத்து எதிர்காலத்தை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படி மனிதர்கள் உங்களுடைய பாவத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தால் அவர்களுடைய வார்த்தை உங்களை கவலை அடைய செய்ய வேண்டாம் இறைவன் அறிந்தவன் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் மனிதர்களுடைய வார்த்தையால் இறைத்துவதை உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதை நான் அறிகிறேன் நான் அறிகிறேன் என்னிடத்திலே வந்து விடுங்கள் நல்லவராக மாற முயற்சி செய்கிறேன் அந்த பாதையில் இருக்கிறேன் ஆனால் மனிதர்கள் என்னை குறைபேசுகிறார்கள் என் பாவம் என்னை உறுத்துகிறதையால் என் உள்ளத்தை திடப்படுத்து உறுதிப்படுத்து என்று இறைவனிடத்திலே சரணடையுங்கள் இறைவன் உங்களுடைய கவலைகளை நீக்குவான் உங்களுக்கு எதிராக வரக்கூடிய வார்த்தைகளை இறைவன் ஒன்றுமில்லாமல் ஆக்குவான் கவலை அடையாதீர்கள் ஒருபோதும் கடந்த கால பாவத்தை நினைத்து மூன்று பேர் இறைத்துவதருடைய காலத்தில் போரில் இருந்து பின்தங்கினார்கள் உலக காரணங்களால் இறைவன் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்தான் அவர்களை ஒதுக்கி வைக்கும்படி இறைத்துவதற்கு கட்டளையிட்டான் அவர்களுடைய உள்ளம் நெருக்கமானது உலகம் அவர்களுக்கு நெருக்கமானது அவர்கள் தங்களை அழித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு ஏற்படும் அளவிற்கு இதயம் அவர்களுக்கு நெருக்கமானது ஆனால் அவர்கள் சரணடைந்தார்கள் தவிர வேறு யாரும் எனக்கு வழியில்லை என்று இறைமறை சொல்கிறது அவர்கள் தவிர யாரும் இல்லை எங்களுக்கு என்று இறைவனிடத்திலே கரம் வந்தார்கள் இறைவன் அவர்களை மன்னித்தான் அவர்களை ஏற்றுக்கொண்டான் ஆதம் தவறு அதற்கு பிறகு வழக்கது அனைத்தையும் அவர்களுடைய பிறகு இரவன் கண்ணியமாக்கினான் தவறு செய்பவர்கள் தான் மனிதர்கள் அதிலிருந்து தங்களை மீட்டெடுத்து சரியான பாதைகள் அமைத்துக் கொண்டவர்கள் கண்ணியமானவர்கள் அவர்கள் ஒருபோதும் கடந்த கால பாவத்தை நினைத்து கவலை அடைய வேண்டிய அவசியமில்லை என்னமில்லை இரவனிடத்தில் மன்னிப்பை கேட்டதற்கு பிறகு இறைவன் உங்களுடைய கவலைகளை நீக்கும் அல்லாத் ஹிசன் கடந்த கால பாவங்களை நினைத்து உங்களுடைய பாதையை சீர்படுத்தியதற்கு பிறகு ஒருபோதும் கவலை அடையாதீர்கள் அதை குறித்து மக்கள் உங்களை நினைவுபடுத்தினாலும் அதை கொண்டும் கவலை அடையாதீர்கள் இரவு கண்ணியமானாக வாழ்ந்தவர் தான் வெற்றி அடைவார் மனிதர்களுடைய கண்ணியத்தை எதிர்பார்ப்பவர் எப்போதும் தோற்றுப்பவார் கவலை அடையாதீர்கள் அஸ்லாம் வரமத்துல